ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை உங்கள் சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். உங்கள் சாய்கிட்ட ஒப்படைச்சது எதுவுமே நடக்காமல் போகாது. அவர்கிட்ட நீங்கள் எதை ஒப்படைச்சிங்களோ அவர் நடத்தி கொடுப்பாரு. சாய் பதில் சொல்லாமல் இருக்காரே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. மௌனமாக இருந்தாலும் அவர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு உங்களுக்காக, எனக்காக, நம்ம எல்லாருக்காகவும். கண்டிப்பாக அவர்கிட்ட நம்ம இறக்கி வச்ச பாரத்தை அவர் சுமக்கிறாரு, சுமந்துக்கிட்டு இருக்காரு. அதை அவர் நிவர்த்தி செய்து வைப்பார். நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உடனடியாக இதை செய். இந்த பதிவோட தலைப்பு உடனடியாக இதை செய், உங்களோட வாழ்க்கை மாறும். இன்றைக்கி உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் மன அழுத்தம், பயம், கவலை, எதிர்பார்ப்பு அப்படின்னு எண்ணற்ற சுமைகளை வந்து சுமந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சுமைகளை எல்லாம் கடந்து உள் மனது எப்படி அமைதி அடைவது, நமக்குள்ளே இருக்கிற ஆன்மீக அதாவது தெய்வீக சக்தியை எப்படி தூண்டுவது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஒருத்தர் உண்மையாகவே குருவை நம்புகிறாரு, குருவோட வார்த்தைகள் மேலே அவருக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அவரோட மனசு எப்போதுமே நிம்மதியாக தான் இருக்கும். ஆனால் நம்மளோட மனசு நிம்மதியாக இருக்கா? நிம்மதியாகவே இல்லை. மன அழுத்தம், பயம், கவலைன்னு நிறைய சுமைகளை சுமந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்பிக்கை இருக்கணும் நமக்கு. முதல்ல நம்பிக்கை இருக்கணும். அப்புறம் வந்து உள் அமைதி, அறிவு. நம்பிக்கை, உள் அமைதி, அறிவு, இந்த மூன்றுமே நமக்குள்ளே வந்துருக்கணும். முதல்ல நம்பிக்கை. நம்பிக்கைங்கிறதுலே இந்த பதிவோட ஆரம்பத்தில் நம்ம சொன்னது தான். நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிட்றோம். நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்த நம்ம கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்றோம், அவர் பார்த்துக்குவாருன்னு நம்பணும். ஆனால் அதை விட முக்கியமாக நம்மளால் முடிகிற விஷயத்த நம்மளால் முடியும்னு நம்பணும். நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நம்மளால் செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வி வருது. அந்த கேள்வியே இருக்கக்கூடாது. நம்மளால் செய்ய முடியும்னு நம்பிக்கையோடு நம்ம முயற்சி செய்தோன்னா நம்மளோட குரு நமக்கு துணையாக இருப்பார். அது எவ்வளவு சுமையான வேலையாக இருந்தாலும் நமக்கு வந்து அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அது சரியாகிரும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். நமக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை நம்ம செய்கிற வேலையில் இருந்தாலும் அது சரியாகிரும்னு நமக்கு வந்து நம்பிக்கை வந்துடும். கோபம் குறைஞ்சிரும். அதை விட முக்கியமாக பயம் வந்து குறைஞ்சிரும். நம்பிக்கை இருந்தால் என்ன ஆகும்? பயம் போயிடும். கண்டிப்பாக நம்மளால் முடியும், நம்ம செஞ்சிருவோம் அப்படின்னு நினைக்கும்போது நல்லது நடந்துடும் அப்படின்னு நினைக்கும்போது என்ன ஆகும்? பயம் போயிடும். நம்ம கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய் பார்த்துக்குவார், நம்ம எடுக்கிற முயற்சிகளில் நம்ம வந்து வெற்றி அடைவோம், கடவுள் உறுதுணையாக இருப்பார் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது பயம் வந்து சுத்தமாக நம்ம மனசை விட்டு போயிடும். அடுத்ததாக உள் அமைதி. யாராவது தவறாக பேசினா கூட அமைதியாக இருக்கணும். யாராவது நம்மளை தவறாக பேசினா கூட அமைதியாக இருக்கணும்.
குழந்தைங்க சின்ன சின்ன விஷயத்துக்காக கோபப்பட்டால் கூட சிரித்தபடி சமாதானம் செஞ்சிடணும். நம்மளோட வீட்டில் நம்ம வீ குழந்தைகளாக இருக்கட்டும், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஏதாவது சின்ன சின்ன விஷயம் நடந்தால் கூட நம்ம வந்து கோபப்படாமல் சிரித்தபடி சமாதானப்படுத்துகிற இடத்துல நம்ம இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பல நேரங்களில் நம்ம வந்து தேவை இருந்தோ இல்லாமலோ நம்ம ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு சில வார்த்தைகளை வந்து விட்டுறோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம், உடனடியாக போய் சமாதானப்படுத்துகிறோம். இல்லை இல்லை விட்டுருப்பா, நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், இல்லை மன்னிச்சிக்கோ, அது இதுன்னு. அதை ஏன் அந்த இடத்துக்கு நம்ம கொண்டுட்டு போனோம்? உடனடியாகவே நம்ம எதுக்கு அது ரியாக்ட் பண்ணணும்? ஃபஸ்ட்டு கோவப்பட்டுட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம பண்ணுற தவறே அதுதான். ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் கோபப்பட்டுட்டு அதுக்கப்புறம் அமைதிக்காக நம்ம போய் மன்னிப்பு கேட்குறதா இருக்கட்டும், இல்லை சமாதானப்படுத்துகிறதா இருக்கட்டும். அப்போ இது தொடர்ந்து நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அதற்கு வந்து வேல்யூ இல்லாமல் போகுது. அதாவது நம்ம என்ன தான் வந்து மனசால் வந்து சரி யாரையும் மனசை காயப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம சமாதானப்படுத்தி அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொன்னாலோ இல்லை சமாதானப்படுத்தினாலோ அது வந்து பெரிய அளவில் அது வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுறோம், ஆரம்பத்துல அந்த கோபப்படுறோம், அது இருக்கவே இருக்கக்கூடாது. முதல்ல அமைதியாக தான் கையாளணும்.
இந்த உள் அமைதிங்கிறது வெளியே இருந்து
கிடைக்கிறது கிடையாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, யாருமே என்ன நிம்மதியாக இருக்க விட மாட்றாங்க. குடும்பத்துலையா, வெளியே, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், வேலை பார்க்குற இடத்துல, அங்கே எங்கேன்னு யாருமே என்ன உள்ள அமைதியாக மனசை வந்து அமைதியாகவே இருக்க விட மாட்றாங்க. அமைதியை வந்து கெடுக்கிறாங்க. அமைதி வெளியே இருந்து வராது, நம்ம தான், நம்மக்கிட்ட தான் நம்மளோட அமைதி இருக்குது. அதை வந்து புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே இந்த ஆன்மீக சிந்தனையும் கடவுள் மேலே பக்தியும் உண்மையான குருவோட வாக்கியத்தின் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது நிச்சயமாக உண்மைங்கிறத வந்து புரிஞ்சிக்க முடியும். ஆனால் உண்மைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலும் அன்றாட வாழ்க்கையில் வந்து பயன்படுத்தணும், அதை வந்து நடைமுறைக்கு கொண்டுட்டு வரணும். அதற்காக தான் இந்த பதிவோட தலைப்பே நம்ம என்ன வச்சுருக்கோம், உடனடியாக இதை செய். இந்த நம்பிக்கை, இந்த உள் அமைதி, இதையெல்லாம் நம்ம உடனடியாக இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடணும். மூன்றாவதாக அறிவு. இந்த அறிவுங்கிறது நம்ம வாழ்க்கையில் போடுற திட்டங்கள்லையோ இல்லை வேறு ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிறதுல மட்டுமே இந்த அறிவுங்கிறது மட்டும் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி எந்த இடத்துல நம்ம வந்து பொறுமையாக இருக்கணும், யாராவது நம்மளை கோபப்படுத்துகிற மாதிரி பேசுகிற இடத்துல கூட நம்ம சாதுரியமாக அறிவை பயன்படுத்தி அமைதியாக இருக்கணும். இந்த அமைதிங்கிறது ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். ஒரு நிமிஷம் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம். இந்த உண்மையாகவே இந்த ஆன்மீகத்தில் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லாவே அதை வந்து உணர முடியும். ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பாடம் தான் அப்படின்னு உணருவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, இதுவும் ஒரு பாடம் தான், இதுவும் கடவுள் நமக்கு வைக்கிற ஒரு சோதனை தான், ஏதோ நம்ம மனசு வந்து பக்குவப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படி தான் நினப்பாங்க. ஒவ்வொரு பிரச்சனைகள்லேருந்து ஒவ்வொரு பாடத்தை வந்து கற்றுக்குறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க மனசுல வந்து தெரியும். ஆனால் அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம சும்மா வந்து சொல்லுவோம், இந்த பிரச்சனை நடந்துச்சுப்பா, அப்போ கூட நான் ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த நேரத்துலையும் நம்ம அதை வந்து உணரணும். இப்போ அனுபவிச்சுட்டு இருக்க இந்த சின்ன சின்ன கஷ்டங்களாக இருக்கட்டும், இல்லை பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டுமே, இதுலேருந்து நம்ம வந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த ஒரு மனசில் ஒரு எண்ணம் வந்தாலே அதுதான் இந்த அறிவோடு நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கையாளுவோம். அந்த டைமில் நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஆனால் அது கடந்து போனதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து யோசித்து பார்க்குறோம். அந்தந்த டைம்லேயே அதான் உடனடியாக இதை செய், இன்றைக்கி இந்த நிமிஷமே நம்பிக்கையோடு இருக்கணும். நம்ம நம்பிக்கையோடு செயல்படணும். எதா இருந்தாலும் என்னால் முடியும் அப்படின்னு நம்பணும்னா எப்பேற்பட்ட சுமையாக இருந்தாலும் நம்ம செய்கிற வேலையில் எந்த தடை வந்தாலும் நம்ம அதை வந்து ரொம்ப எளிதாக வந்து கடந்து போவோம், கடந்து வெற்றியும் அடைவோம். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கடவுள்கிட்ட ஒப்படைச்சதை நம்பிக்கையோடு அவர் செய்வாருன்னு நம்பணும். இரண்டாவது தான் உள் அமைதி. அந்த உள் அமைதி வெளியே இருந்து கிடைக்காது. நம்ம மன அமைதி நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம வீட்லேயும் சரி, வெளியவும் சரி, குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சரி, குழந்தைங்க, அப்பா அம்மா, நண்பர்கள், கூட பிறந்தவங்க, மனைவி, ம கணவன், இப்படி யாராக இருந்தாலும் சரி, என்ன வேணால் செஞ்சிடுவோம், சிரிச்சுக்கிட்டே சரி ரைட்டு ஓகே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். நம்ம ஒரு வார்த்தை யாராவது ஒரு வார்த்தை பேசிட்டா அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நம்ம திரும்பவும் அவங்க கூட தான் சேர்ந்து வாழ போகிறோம் அப்படிங்கிறதையும் மறந்து நம்ம சின்ன சின்ன வார்த்தைகள் கூட ஒரு சில குடும்பத்தையே இரண்டாக்கியிருக்கு. எவ்வளவோ சின்ன சின்ன வார்த்தைகள், ஒரு சில வார்த்தைகள் ஒரு குடும்பத்தையே ஒன்றுமே இல்லாமல் நிர்மூலமாக ஆக்கியிருக்கு. நம்ம எல்லாமே பார்த்துருக்கோம். ஒரு சில நேரத்தில் நம்மளும் அதை வந்து அனுபவிச்சிருப்போம். அந்த வார்த்தைகள்னால நம்ம எவ்வளவோ காயப்பட்டிருப்போம். நம்ம கூட ஒரு சில நேரத்தில் ஒரு சில காயப்படுத்தியிருப்போம். அதுக்கப்புறம் போய் மன்னிப்பு கேட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்மளே ஒரு சில பேர் வந்து எவ்வளவோ பெரிய வார்த்தைகளால் காயப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த மன்னிப்பு கேட்கும்போது நம்ம ஒருவேளை அந்த நேரத்தில் நம்ம சிரிச்சுக்கிட்டே சரி ஓகே அப்படின்னு சொன்னால் கூட நம்ம அந்த வடு நம்ம மனசில் சுமந்துக்கிட்டே தானே இருப்போம். அதே மாதிரி தானே நம்ம யாரையாவது காயப்படுத்தினாலும் நம்ம சமாதானப்படுத்தும் போது, நம்ம மன்னிப்பு கேட்கும்போது அதை ஏற்றுக்கிட்டாலும் அவங்க மனசுலேயும் அந்த வடு அப்படியே தான் இருக்கும். நம்ம பேசின வார்த்தைகளும் நம்ம கோவப்பட்ட சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் அவங்க மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கும். அதை என்றைக்குமே மாற்ற முடியாது. அதனால் அமைதியை வந்து நம்ம வந்து வெளியே தேடக்கூடாது. நம்ம மனசு அதை எப்படி எடுத்துக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட அமைதி வந்து இருக்குது. மூன்றாவது அறிவு. நம்ம வந்து சொல்லிட்டோம் அதை பற்றி. அறிவோடு செயல்படணும். எங்கே வந்து விவேகமாக நடந்துக்கணுமோ அங்கே விவேகமாக நடந்துக்கணும். எந்த இடத்துல நம்ம வந்து பதில் தாக்குதல் கொடுக்காம அமைதியாக இருக்கணுமோ அந்த இடத்துல அமைதியாக இருக்கணும். பதில் தாக்குதல் வந்து எல்லா இடத்துலையும் அது வந்து இருக்கக்கூடாது. எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அமைதிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஆயுதம். ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமமானது அந்த அமைதி. ஒரு நிமிஷம் அமைதியாக இருந்தோம்னா எல்லாமே நமக்கு வந்து புரிஞ்சிடும். இது எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு சும்மா நானும் ஆன்மீகத்தில் இருக்கிறேன், நானும் சாமி கும்பிட்றேன், நானும் கோவிலுக்கு போகிறேன், நானும் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்மளோட குரு உண்மையான ஆன்மீக பாதைன்னு நமக்கு எதை காமிக்கிறாரு, எதை காமிச்சாரு, இப்போ எதற்காக நம்மளை வழி நடத்தி போயிட்டுருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் செயல்பட்டாதான் உண்மையான, அதுவும் நம்ம சாய்க்கு பிடித்த ஒரு குழந்தையாக அவர்கிட்ட நம்ம இருக்க முடியும்.
மற்றபடி நம்ம எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். தெரிஞ்சாலும் கூட ஒரு சில தவறுகளை நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். அந்த தவறுகளை உடனடியாக திருத்திக்குவோம். அமைதியான வாழ்க்கையை வாழ முயற்சி செய்வோம். முயற்சி செய்கிற இடத்துல குரு முதல் ஆளாக வந்து நிற்பார் உதவி செய்வதற்கு. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நம்ம சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.